வணக்கம்.
நான் கொண்டு வரணும்.
தூங்கிட்டாரடி பிரின்சஸ் நான் சாப்பிட்டு இன்னைக்கு. வெரிஃபை நம்ம தலைவர் தானா? ஆமா, நாங்க சாப்பிட்டோம்மா, நாங்க சாப்பிட்டோம் போனு. சொல்லாம தானே. குட் நைட், குட் நைட்மா, குட் நைட் சிஸ்டர். சாப்பிட்டாச்சா? ஸ்பெஷல் பிரின்சஸ்னா எங்க வீட்டில் மேகி. இவர் வந்து சாப்பாடு சாப்பிட்டாரு. நானும் கிஷோர் வந்து மேகி. கிஷோர் தான் மேகி செஞ்சான் இன்னைக்கு. சூப்பராக பண்ணான் கிஷோர் மேகி. தலைவரே மழை நின்று போச்சா? ஆமாம் பிரின்சஸ், நான் மழை நின்றுச்சா தூத்துக்குடியில்? மழை நேற்றுலாம் கனமழைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நியூஸ்லேயே ஓடிக்கிட்டு இருந்துச்சு தூத்துக்குடியில் நல்ல மழைன்னு சொல்லிட்டு. மழை இல்லையா? சூப்பர். மீன் குழம்பு தோசை தலைவரே பாருங்க, மீன் குழம்பு இன்னைக்கும் மீன் குழம்பு. சங்கரன் ப்ரோ, சங்கரா சங்கரா இன்னைக்கு மீன் குழம்பு சங்கரன் ப்ரோ வீட்டில்.
சங்கரம்.
சங்கரா மீன் இருக்கு தானே? Mohammed Aseem thank you thank you கண்ணா, நன்றி நன்றி கண்ணா, நன்றி thank you. நாளைக்கு மழை சொல்லி இருக்கான். அப்படியா? கண்டிப்பா வரும். அசீம் வாழ்க. திடீர்னு வந்து சர்ப்ரைஸ் கொடுப்பாரு தம்பி, அசீம் தம்பி. பீட்டர் ப்ரோ காணும், மாமா அண்ணா வரல, வரட்டும் அண்ணா. பீட்டர் அண்ணா எங்க இருந்தாலும் லைவுக்கு வர வேண்டும், உங்களுக்காக காத்திருக்கிறோம். முகமது அசீம் வாழ்த்துக்கள், வாழ்க Mohammed Aseem. Super combination Madras man. Hi அக்கா, சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? இன்னைக்கு ஒர்க்கு சீக்கிரமாக முடிஞ்சிருச்சா? இந்த மாதிரி ஒரு நாலு பேர் இருந்துட்டா போதும். உண்மைதான் சங்கரன் ப்ரோ, உண்மைதான் உண்மைதான். கஷ்டமா இருக்கு நமக்கு. எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அசீம் தம்பி, நல்லா இருக்கேன்ப்பா. அசீம் சாப்பிட்டாச்சா? Like done. நன்றி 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 அசீம் தம்பி, நன்றி. ஹாய் நாகராஜ்.
மதியம் சாப்பாட்டுக்கு செஞ்சது தலைவரே, அதையே நைட்டுக்கும் போட்டாங்க. விடுங்க பரவாயில்ல, மீன் குழம்பு தானே. பிரின்சஸ் ப்ரோ பிரின்சஸ் ப்ரோ இன்னும் சாப்பிடல ப்ரோ, இனிதான். என்ன ஸ்பெஷல் அசீம் ப்ரோ? என்ன ஸ்பெஷல் பா இன்னைக்கு? ஹாய் முகமது அசீம் ப்ரோ, எங்கள் வீட்டுக்காரருப்பா அசீம். சிவா எஸ்ஆர்னு வருதுல எங்கள் my husband. Ah Punithavel bro வாங். ஹாய் சிஸ்டர், இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? நல்ல இரவு வணக்கம், இரவு வணக்கம், சாப்பிட்டேன்பா. ரேவதி சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? நானா நான் வந்து இன்னைக்கு வந்து மேகி மேகி சாப்பிட்டேன். அசீம் டிபி இருக்கிறதா அம்மாவா? அப்படிதான் நினைக்கிறேன். அவங்க அம்மாவா நினை அம்மா அம்மாவா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போதான் நாக்கா வந்தேன் ரூமுக்கு. அப்படிங்களா? ஓகே ஓகேப்பா, ஓகே ஓகே. மீனெல்லாம் மதியமே காலி, வெறும் குழம்பு இப்போ. அப்படியா? உங்கள் லைனில் மீன் அதிகமாக கிடைக்குது சங்கரன் ப்ரோ, மெட்ராஸை பொறுத்த வரைக்கும். புனிதவேல் ப்ரோ ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் சிவா ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க முகமது அசீம் தம்பி. போதுங்களா நைட்டுக்கு? போதும் போதும். சும்மா ஒரு ரெண்டு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தான் தம்பி, அதை தான் கிண்டுனான். அதில் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பூனில் சாப்பிட்டுட்டு முட்டை போட்டேன். அது என்னப்பா முட்டை? ஆ கரண்டி முட்டை, கரண்டி முட்டை போட்டேன். அதில் இவர் சாப்பாடு சாப்பிட்டுட்டாரு. சாப்பாடு தக்காளி சட்னி, அதில் வந்து முட்டை வச்சு சாப்பிட்டாரு. நாங்கள் ரெண்டு பேரும் சைடிஷுக்கு வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். டின்னர் ஓகே முடிஞ்சிருச்சு. என்ன மீன்? சங்கரா மீனா? ஆமாம் அக்கா, இன்னைக்கு மீன் குழம்பு மீன் பொரியல். அப்படியா? Super super super. அதிகமாக பிரியாணி தானே இருக்கும், இன்றைக்கி தான் மீன் குழம்பு.